Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் குட்டி குட்டி கிளிக்ஸ் அண்ட் vlogs பார்க்கலாம். புதன்கிழமை ஒரு நார்மல் செக்கப் அண்டு ஸ்கேனுக்காக திருநெல்வேலி போயிருந்தோம். போயிட்டு ஹஸ்பண்டோட கடையில் தான் இருந்தோம். அப்புறம் ஹஸ்பண்டே வீட்டில் வந்து விடுறேன்ட்டு ரிட்டன் வந்துட்ருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் செடிகள்லாம் இருக்குது. அதை எல்லாமே வந்து நம்ம கார்டனில் எடுத்து வைக்கலான்ட்டு கருவேப்பிலை நம்ம வீட்டை சுற்றி நம்ம ஏரியாவில் அங்கங்கே நிறைய மரம், புளிய மரம்லாம் இருக்கிறதுனால அங்கங்கே பேர்ட்ஸ் வந்து உட்காரும்போது இந்த கருவேப்பிலை ம செடி வந்து நிறைய இருக்குது. ஸோ அது ஒரு மூணு செடி. அப்புறம் செம்பருத்தி பக்கத்துலேயே ஒரு குட்டி மாதுளை வச்சேன். ஸோ அது அதுக்கப்புறம் வந்து ஒரு அரச மரம் குட்டியாக நின்றுது. அதுவுமே எப்படியோ பேர்ட்ஸு போட்டது தான். அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி அதையுமே கட்டிங் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா செம்பருத்தி தான் நம்மளோட ஹேர் ஆயிலுக்கு ரொம்ப தேவை. அதனால் அதையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ரோஜா வந்து பதியம் போடுவேன், அது வந்து நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு அந்த ரோஜா செடி எவ்வளோ தூரம் வளையுதோ அவ்வளோ தூரம் வந்து ஒரு பள்ளத்தை தோண்டிட்டு அந்த செடியை வேர் பிடுங்கிறாத மாதிரியோ இல்லை அது பற்றாத மாதிரியோ இல்லை உடஞ்சிராத மாதிரியோ பார்த்து கேர்ஃபுல்லாக வளைச்சி அந்த பள்ளத்தில் நல்லா அமுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கம்பு இருக்கும் இல்லையா, அந்த ரோஜா செடியை வந்து பள்ளத்தில் வச்சுருப்போம்ல, அதிலேருந்து அது ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரைக்கும் நல்லா மூடிடுங்க. லைட்டாக ஒரு ரெண்டு மூணு தழை ஆப்போசிட் சைடில் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது க்ரோ ஆகுதா அப்படின்னு தெரியும். வெளியே க்ரோ ஆயிடுச்சுன்னா உள்ளே வந்து வேர் விட்டுருச்சுன்னு அர்த்தம். இதில் வந்து ஒரு மூணு கணுக்கிட்ட விடும். ஏன்னா அந்த கணுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கணு பகுதி மூணு இதாக வந்து நான் கீழே இருக்கிற மாதிரி அந்த பள்ளத்தில் இருக்கிற மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நல்ல ஒரு மூணு பிளான்ட்டாக வரும்ன்ட்டு. வந்ததுக்கப்புறம் அப்படி க்ரோ ஆனதுக்கப்புறம் எப்படி எப்படி க்ரோ ஆகிருக்குன்னு பார்த்துட்டு எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்ட்டுமே நான் காமிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்குமே நல்லா தான் நிற்கிது, பட்டு போகலை. ஏன்னா ஆல்ரெடி அங்கேருந்து மெயின் ரூட்லேருந்து இங்கே சத்துக்கள் வர்றதுனால பட்டு போகலை. கீழே ரூட்டு விடுதா எப்படி நான் கட் பண்ணுறேன் அதையுமே உங்களுக்கு வந்துட்டு நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகா செடிலாம் இப்போ இந்த கிளிக்லேயே பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து மிளகா இது எல்லாமே காய்ச்சி இருக்குது. ஸோ இன்னொன்று இந்த ப நம்ம வந்து பதியம் போட்டிருக்கோம்ல, இந்த இந்த பகுதி வந்து எப்போவுமே ஈரமாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. காலையிலையும் ஈவினிங்கும் தண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அது வேர் விடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வச்சுட்டு எனக்கு வந்து அது அப்படியே மேலே தூக்கிட்டு வரல, இருந்தாலும் சேஃப்டிக்காக நான் வந்து அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுருக்கேன், ஒரு கல் மாதிரி வச்சுருக்கேன். ஸோ ஃபைனலி பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய செடி வந்து ரொம்ப பெருசுலாம் இல்லை. இப்போது இந்த வெள்ளம் வந்துச்சுல அந்த டைமுக்கு முன்னாடி தான் வச்சதே. ஸோ அதுவே நல்ல பெருசாக வளர்ந்துருச்சு. பெருசாக நான் அதுக்கு எந்த உரமும் போடல, கிச்சன் வேஸ்ட்டு தான் போட்டேன், அதுவே நல்லா வளர்ந்துருச்சு. இது வந்து இந்த வேலி செடின்னு சொல்லுவோம்ல, அந்த செடி தான். இது எங்கள் ஸ்கூலில் இருக்குது.
இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறத காமிக்கிறேன். நான் படிக்கும்போது ஸ்கூல்லேயுமே இந்த பூ பூத்தாலே ரொம்ப ஆச்சரியமாக நாங்கள் பார்ப்போம். சேம் அதே ஃபீல் எனக்கு இப்போவும் இருந்தது. இந்த பூ பார்க்கும்போது பூ பூத்துருச்சான்னு அவ்வளோ ஆச்சரியம், அவ்வளோ ஆசையோடி போய் பார்த்தேன். அந்த ஃபீல் ஸ்கூல் படிக்கும்போது இருந்த அந்த ஃபீல் அப்படியே இருந்தது. உங்களுக்கு எந்த விஷயங்கள் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அப்புறம் இப்போ வந்து மணி பிளான்ட்டை கட் பண்ணி எந்த பாட்டிலில் வச்சு எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்றது புது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு ரெண்டு bottle half litre water bottle தான் எம்டியாக இருந்தது. ஸோ அதை கொஞ்சம் கலர் பண்ணி இது பண்ணிக்கலான்ட்டு ஆர்டிஃபிஷியலாக தான் பண்ணேன், நல்லா தான் இருக்குது. ஸோ அதை வந்து ஒரு ரெண்டு பாட்டிலாக ரெடி பண்ணேன். ஒன்று வந்து கிச்சனில் ஆல்ரெடி ஒன்று வச்சுருக்கேன், அது சைடில் வச்சுட்டு இன்னொன்று ரூமில் எங்கள் பெட்ரூமில் ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக என்னோடய விலாக் வந்து நீங்கள் கீப்பப்பாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபாரின்லேருந்து ஒரு அண்ணா வந்து நம்மளோட sixty plus herbs hair oil வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு அவங்களுக்காக ரெடி பண்ணி அப்படியே ஊற வச்சுருந்தேன். ஸோ அவங்க வந்து டுவெண்ட்டி நைன்த் அந்த டைமிங்கில் அவங்களுக்கு வேணும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி இப்போது பேக் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு டூ லிட்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை எல்லாமே நல்லா ஃபில்டர் பண்ணி வாட்டர் பாட்டிலில் லைக் ஆல்ரெடி ஆயில் இருந்த பாட்டிலில் வந்து அதை வச்சாச்சு, அதை ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எங்களோட sixty plus herbs hair oil வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட ஹேர் ஆயில் பற்றின டீட்டெயில் அண்ட் இன்ஃபர்மேஷன் வீடியோ வந்து நிறைய விலாக் அண்ட் தனியாகவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஸ்கேல்ப் அண்ட் ஹே ஹேரில் வந்து எந்த இஷ்யூ இருந்தாலுமே கிளியர் ஆயிரும். லைக் ஹேர் ஃபால் இருக்கா, ஸ்ப்ளிட் எண்ட் அதிகமாக இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குது, ஹேர் வந்து லாங்காக க்ரோ ஆகணும், பிளாக்காக க்ரோ ஆகணும், அந்த மாதிரி எந்த இஷ்யூ இருந்தாலுமே நல்ல ரிசல்ட் இருக்கும். ரீசன்ட் டேஸில் நிறைய பேர் நம்மளோட சேனலை பார்த்து, யூடியூப் சேனலை பார்த்தே வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியும் அண்ட் என்னோடய நம்பர் அண்ட் இன்ஸ்டாகிராமில் பார்த்துமே வந்துட்டு பை பண்ணி நல்ல ரிசல்ட்டு இருக்குதுன்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஒன் பாட்டில் வாங்கினவங்க வந்து ஃபைவ் பாட்டில் அந்த மாதிரி வாங்கிட்டுருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்மளோட ப்ராடக்ட் வந்து இவ்வளோ தூரம் நல்லபடியாக மூவ் ஆகுது அப்படின்றது ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் என்னோடய மூமெண்ட்டுக்கு காரணம் வந்துட்டு நீங்கள் தான். ஸோ கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஆயில். கண்டிப்பாக நீடு இருந்துச்சு அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்கள்லேருந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். போத் மென் அண்ட் விமன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு ஃபோர் ஹெட்டில் பால்னஸ் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல கூட நீங்கள் வந்து உங்களுக்கு எந்தெந்த இடத்துல ஹேர் ஃபால் ஓவராக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த ஆயில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா பால்னஸில் கூட உங்களுக்கு அந்த ஹேர் உதிர்ந்தது வந்து திரும்ப ரீக்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக சிக்ஸ்டிக்கு மேலே இருக்கக்கூடிய ஹெர்ப்ஸ் இன்வால்வ் பண்ணியிருக்கறனால ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வந்து நீட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட நிறைய ப்ராடக்ட்டுமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு டே வந்துட்டு இது வந்து வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன். வெள்ளியா வியாழக்கிழமையான்னு தெரில, வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன். உளுந்தங்கஞ்சி வந்து காலையிலேயே குடிச்சிட்டேன். இப்போல்லாம் ஹெல்த்தியாக தான் மூவ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னென்சி டீ பவுடர் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆமாங்க, நான் வந்து மார்ச் மாதம் வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய ரிசல்ட் என்ன, நான் என்னெல்லாம் கீப்பப் பண்ணுறேன் அப்படின்றது வந்து ஆல்ரெடி தனி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து ப்ரெக்னென்சிக்கு நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா என்னென்ன டிப்ஸ் கீப்பப் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மந்த் ஃபுல்லாக நான் என்னென்னலாம் கீப்பப் பண்ணணுன்னு பண்ணிவிட்டு என்னோடய ரிசல்ட் பாசிட்டிவாக நெகட்டிவாக என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றத ஆஃப்டர் ஒரு வீடியோ நான் போடுறேன். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்ரோஸுன்னு சொல்லுவோம், நாங்கள் வந்து பட்ரோஸுன்னு சொல்லுவோம், டேபிள் ரோஸுன்னு சொல்லுவாங்க, பசலிப்பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா இப்போ டெய்லி ஒரு ஒரு பூ பூக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டு மொத்தம் நாலு இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இயற்கை உரம்னு சொல்லுவாங்க, அது ரெடி பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா டெய்லியும் சனிக்கிழமை நான் வந்து என்னோடய வீட்டை சுற்றி வந்து க்ளீன் பண்ணுவேன். அந்த டேன்னு உங்களுக்கு ஆல்ரெடி என்னோடய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சரி, அந்த குப்பையை சும்மா தான் எரிப்போம். சரி, அந்த சாம்பல் எடுத்து இனி வந்து கார்டனுக்கு போடலான்ட்டு இருக்கேன். சரி, இது இயற்கை உரமாக ட்ரை பண்ணலான்ட்டு ஒரு உடஞ்ச ட்ரம் இருந்தது. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது குவான்டிட்டி எனக்கு சரியாக தெரியலை. ஸோ அதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த கோகோனட்டோட ஷெல்லு இருக்குது இல்லையா, அந்த நாருன்னு சொல்லுவாங்க, அதை ஃபஸ்ட்டு வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மண் போட்டுக்கிட்டேன். அதை ஏன் ஃபஸ்ட்டு போட்டேன்னா ரொம்ப வாட்டரியாக இருக்குது அப்படின்னா அது நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்றது. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி வந்து கீழே வந்து நல்லா ஹோல் போட்டுக்கிட்டேன், ஒரு நாலஞ்சு ஹோல் போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி நீங்கள் வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி வைக்காதீங்க, மொட்டை மாடி இல்லைன்னா ஓப்பன் ப்ளேஸில் வைங்க. ஏன்னா அதில் மைக்ரோப்ஸு நுண்ணுயிரிகள்லாம் வரும்போது ஸ்மெல்லு வர வாய்ப்பு மேபி இருக்குது. பச்சையாக போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும். இது காஞ்சது அப்படின்றதுனால வந்து வராது. ஸோ அதனால் நான் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அந்த தேங்காய் நெட்டிகள் போட்டுட்டு கொஞ்சம் மண்ணும் போட்டுட்டு இன்றைக்கி கலெக்டான அந்த குப்பையெல்லாம் போட்டிருக்கேன். ஏன் நான் ரொம்ப பார்த்து பார்த்து போடுறேன் அப்படின்னா பிளாஸ்டிக் வந்து ஒரு ரெண்டு மூணு இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அது வந்து இருந்தால் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி அதை தான் பார்த்து பார்த்து எடுத்து போட்டுட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் காற்று வேறு கொஞ்சம் அடித்த மாதிரியே இருந்தது. ஸோ அதனால் பார்த்து பார்த்து எடுத்து போட்டுட்ருக்கேன். ஸோ அது ஒரு ரவுண்டு அந்த குப்பையெல்லாம் போட்டதுக்கப்புறம் அடுத்து ஒரு ரவுண்டு வந்து மண் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நாரத்தம்பழம் வந்து நம்ம மரத்தை சுற்றி கொஞ்சம் கீழே விழுந்து கிடந்தது. ஸோ அதையுமே போட்டுக்கலாம், நல்ல ஒரு ஃபெர்டிலைசராகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பயோ என்சைம் ரிலேட்டடாக ஒர்க் ஆகும் அப்படின்ட்டு அதையும் போட்டுட்டு திரும்ப அதுக்கு மேலே மீதி இருந்த குப்பையும் போட்டுட்டு அதுக்கு மேலே திரும்ப மண், கண்டிப்பாக வந்து ஃபைனல் லேயர் வந்து மண்ணாக தான் இருக்கும். ஸோ அதுதான் அந்த குப்பையெல்லாம் அங்கங்கே நான் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்த குப்பையெல்லாம் எடுத்து போட்டுட்டு எல்லாமே வந்து காஞ்ச இலை தழைகள் குச்சிகள் அந்த மாதிரி போட்டிருக்கேன். இடையில வந்து ஒரு ரெண்டு குத்து போல் சாணம், ட்ரை சாணம் இருந்தது. ஸோ அதையுமே போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பக்கத்துலேயே தென்னை மரம் இருந்துச்சா, ஸோ அதை சுற்றி கொஞ்சம் மண் இருக்கும்ல, மண் புழுவுமே இருந்தது. ஸோ அதையுமே எடுத்து ஃபைனல் லேயராக வந்து மண்ணுமே போட்டாச்சு. நல்லா சுற்றி ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி, முக்கியமாக காற்று போகிற மாதிரி வைக்கணும். அதே மாதிரி டெய்லி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். நான் ஈஸியாக காற்று போகிற மாதிரி தான் அதை செட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு நாளைக்கு ஒருக்கையாவது இல்லை டெய்லியாவது அது மேலே இருக்கிறது கீழேயும் கீழே இருக்கிறது மேலேயும் வந்து போட்டுக்கலாம். மண்புழு இருக்கிற மாதிரி போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அது நம்மளுக்கு வந்து நல்ல உரமாக கிடச்சிரும். முப்பது நாள், பதினஞ்சு நாள்லேருந்து முப்பது நாள் வரைக்கும் ஆகும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் ரொம்ப ஈ ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் டெய்லியுமே தண்ணி தெளிச்சிட்டு வாங்க. டெய்லி உங்களோட கிச்சன் வேஸ்ட்டு இருக்கும்ல, அதையுமே இது மேலே போட்டுட்டு கொஞ்சம் மண்ணையுமே தூவிட்டுருங்க. எப்படி போட்டாலுமே ஃபைனல் லேயர் வந்து மண்ணாக தான் இருக்கணும். ஸோ அதை மட்டும் மறந்துடாதீங்க. நம்ம இப்போது கார்டனுக்கு கிச் கிச்சன் வேஸ்ட்டு போடுறோம் அப்படின்னா அப்படியே போடாமல் அதை இந்த மாதிரி மக்கும் குரம் உரமாக ஆக்கி அதுக்கப்புறம் வந்து பிளான்ட்ஸுக்கு போட்டிங்க அப்படின்னா இன்னும் நிறைய சத்து கூட கிடைக்கும். இன்னும் நிறைய காய்கறிகள், நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த இயற்கை உரம். சரி, அதை தான் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிவிட்டு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா நம்ம செஞ்சிடலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் நான் வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டேன். இங்கே பாருங்கள், ஃபைனல் ஸ்டேஜ் வந்து மண். ஸோ இந்த அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா கீழே ரொம்ப அமுந்திட்டு. ஸோ இது வந்து சண்டே இன்றைக்கி morning. So pregnancy tea first அதை போட்டு குடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து சிக்கனும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, மட்டனும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஹஸ்பண்டோட தம்பிக்கு வந்து மட்டன் வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, சிக்கனும் சாப்பிடுவாங்க. அவங்க லைக் பண்ணுறனால அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து நாட்டுக்கோழி, நான் எதுனாலும் சாப்பிட்டுப்பேன். நம்ம எப்போவுமே எல்லோரும் கூடயும் மிங்கிள் ஆகிறது தானே நம்மளுக்கு நல்லது அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, நான் எதுனாலுமே சாப்பிடுவேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நாட்டுக்கோழி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வந்து மஞ்சள் தூள் தண்ணியில் போட்டு அதை லைட்டாக கழுவிட்டேன். அதை ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கருவாலி முட்டையா ஆக்காட்டி முட்டையான்னு தெரியலை. ஸோ அது வந்து ஒரு கருவாலின்னு தான் முட் கருவாலி முட்டைன்னு தான் நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் வந்து வாங்கியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இன்னொன்று இது ரப்பர் மாதிரி இருக்கும், பாம்பு முட்டைன்னு சொல்லிட்டு. எனக்கு இது ஆக்காட்டி முட்டைன்னு தெரியும். ஏன்னா எங்கள் அப்பா இருக்கும்போது எங்கள் எங்களுக்கு வயல் உண்டு. ஸோ அந்த வயலில் வந்து நாங்கள் தண்ணி பாய்ச்சுறோம் இல்லை உரம் போடுறோம் அப்படின்னா அப்போல்லாம் வந்து லைக் இந்த மாதிரி முட்டை அதெல்லாம் வயலுக்குள்ளே இருக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்து ஹஸ்பண்ட் வந்து சாரி அப்பா வந்து செம்மண்ணோ இல்லை களிமண்ணோ அதை சுற்றி இந்த முட்டையை சுற்றி வச்சு சுட்டு தருவாங்க. இல்லைன்னா சாணி இருக்குது இல்லையா, சாணிக்குள்ளே வச்சும் சுட்டு தருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக இருக்கக்கூடிய முட்டையை விட இது குட்டியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது வாங்கிட்டு வரவும் எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் வந்துருச்சு. ஸோ என்ன தான் இருந்தாலும் அப்பா வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு. லைக் அது மட்டும் இல்லாமல் எங்களோட தோட்டத்தில் வந்து ஒரு வயல் ஃபுல்லாகவே வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே எங்கள் பாட்டி தாத்தா நல்லா இருக்கும்போது அப்படி பண்ணிகிட்ருந்தோம். அவங்க என்றைக்கு கொஞ்சம் கம்பூனி நடக்கிற மாதிரி ஆகிட்டாங்களோ அதுக்கப்புறம் அந்த பழக்கமும் விட்டுருச்சு. லைக் நான் வந்து இப்போது இருக்கிற ஸ்டேஜில் இருந்து ஒரு மூணு தலைமுறையை நானே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எங்கள் பாட்டி வந்து ஒரு வயலில் தேவையான காய்கறியை வச்சிட்ருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் பாட்டி கம்பு ஊனினதுக்கப்புறம் அதுவும் விட்டாச்சு. இப்போது என்ன சொல்கிறது, லைக் உரம் என்ன செயற்கை உரமே போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி ஒரு மனப்போக்கு உண்டு. ஆனால் எனக்கு ஆசை கீப் பழைய மாதிரியே வில்லேஜ் பீப்புள் மாதிரி இருந்துட்டு இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இயற்கையோடு இணைந்து வாழ்கிறது, அந்த லைக் அந்த வாழ்க்கை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை தான் வந்து நான் எப்போவும் என்னோடய லைஃப்பில் வந்து கீப்பப் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அது தான் ரொம்ப பிடிக்கவும் செஞ்சுருக்கு. ஸோ இந்த முட்டை வந்து இவ்வளோ ஹிஸ்ட்ரியை வந்து கொண்டு வந்துட்டு இதை பாருங்கள், இந்தியா மேப்பு, ஆப்ரிக்கா மேப்பு, எல்லா மேப்பும் இதில் தெரியுது. இந்த முட்டையை பார்க்கும்போது கடவுளோட படைப்பா இல்லை நம்மளோட மெமரியான்னு நினைக்க வைக்கிது. அதுக்கப்புறம் வந்து சிக்கனை வந்து ஒரு பக்கம் வேக போட்டுட்டேன், முட்டையும் இன்னொரு பக்கம் வேக போட்டுட்டேன். இப்போ வந்து மட்டனை வந்து சேம் மஞ்சள் போட்ட தண்ணியில் வந்து கழுவி அதையுமே எடுத்து வச்சு நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். என்கிட்ட வந்து குக்கர் இல்லை, ஆனால் அதிர்ஷ்டவசமாக இன்றைக்கி மட்டும் எப்படின்னு தெரில, சீக்கிரமாகவே குக் ஆகிட்டு. ஸோ என்ன பண்ணேன் தெரியுமா, லெமன் வந்து புழிஞ்சி விட்டேன். அதாவது மசாலா எதுவுமே போடாமல் வெறுமனே தாளித்து தண்ணி அதிகமாக ஊற்றாம அந்த எண்ணெயிலையும் அந்த அதுலேருந்து மட்டன்லேருந்து பிரிஞ்சு வர அந்த தண்ணியிலேருந்தும் வேக வச்சுட்டு அதில் லெமன் புழிஞ்சி விட்டேன். சீக்கிரமாகவே குக் ஆயிடுச்சு. சரி, ரெண்டுத்துக்குமே சேர்த்தே தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு பல்லாரி அரைச்சேன். சமைக்கும்போது அதில் பாதி இதில் பாதி எடுத்து போட்டு சமைச்சேன். நல்லாவே வந்துருந்துச்சி. ஸோ இந்த முட்டை வந்து அவிஞ்சிருட்டு அவிஞ்சிட்டு ஸோ அவிச்சு எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து தண்ணியெல்லாம் தூர எடுத்துட்டு முட்டை ஓடை வந்து உடச்சி வைக்கணும்ல. ஸோ அந்த ஓடை உடைக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கழுவு கழுவிட்டு அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி தனியாக நம்ம எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு. குட்டியாக இருக்குது இந்த முட்டை, பற்றவே மாட்டேங்குது. அதே மாதிரி ரப்பர் மாதிரி துள்ளுது. இப்போல்லாம் இந்த கருவாலி, ஆள்காட்டி, மைனா, இந்த பறவைகள்லாம் இருக்கானே தெரியல, பார்த்த மாதிரியே எனக்கு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லைக் இப்போது இந்த சிட்டுக்குருவி எல்லாமே வந்து இந்த டவர் இருக்கு இல்லையா, ஃபோன் டவர், இந்த மாதிரி டவரில் வந்து வர்ற கதிர்வீச்சு வந்து சிட்டுக்குருவிங்களால் தாங்கிக்க முடியாததுனால வந்து சீக்கிரம் இறந்துருச்சு, அதோட இனமே அழிஞ்சிட்டு அப்படின்ட்டு நான் ஸ்கூல் படிக்கும்போதே கேள்விப்பட்டேன். ஆனால் இப்போ என் நான் மேரேஜ் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ எங்கள் வீட்டை சுற்றி கொஞ்சம் கொஞ்சம் சிட்டுக்குருவி இருக்குது. ஆனால் முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து எல்லாத்தையுமே இழந்துட்டு இருக்கோம்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் சிக்கனுமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குக் ஆகிட்டு அதுக்கப்புறம் மட்டனும் ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கிளிக்கு தான் முன்ன பின்ன வந்திருக்கு. ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வேப்ப இலைய வந்து நல்லா ரொம்ப தண்ணி ஊற்றாம அரைச்சி அதை வந்து ஃபில்டர் பண்ணி குடிக்க போகிறேன். ஸோ இதுவுமே வந்து ப்ரெக்னென்சி பிளானில் டிப் நம்பர் ஒன்று தான். தனி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். என்னோடய ரிசல்ட் எப்படின்னும் நான் உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உண்மையாகவே மரண வலின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க இந்த வேப்ப இலையை குடிக்கும்போது. ரொம்ப கசப்பாக இருந்துச்சு, எக்ஸ்ட்ரீம் கசப்பு. இதை நம்ம காஃபி குடித்த மாதிரி சப்பி சப்பி குடித்தோம் அப்படின்னா வேலைக்கெலாம் ஆகாது. அண்ணாக்கா மடக்கு மடக்குன்னு குடிக்கணும். ஏதோ ஒரு வீடியோவில் அது காஃபி குடிக்கிற மாதிரியே ஒரு சிஸ்டர் குடிச்சிருந்தாங்க. ட்ரை பண்ணேன். இதெல்லாம் நம்ம வீடியோக்காண்டி சீன் போட்டோன்னா ஒப்பேறாது, நம்ம நார்மலாக அண்ணாக்கா ஊற்றிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் குடித்தேன். ஆனால் அதுவுமே இப்போ வரைக்கும் மார்னிங் குடித்தேன், இப்போ வரைக்கும் எனக்கு அந்த கசப்பு சுக சுவை வந்து நாக்கில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ரொம்ப சூப்பர் ரிசல்ட் இருக்குது. இன்ஸ்டண்ட்டாகவே ஒரு த்ரீ ஹார்ஸ் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் இது என்னன்ட்டு. ஸோ அது என்ன ரிசல்ட் அப்படின்றத நான் என்னோடய இந்த மந்த்து ஃபைனலில் நான், அதாவது மார்ச் மந்த்து ஃபைனலில் ரிசல்ட் என்னன்னு சொல்லுவேன்ல, அந்த டைமில் நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்னன்ட்டு நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக குடிக்கும் குடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த குடிக்கும்போது எடுத்தேன். இதுக்கப்புறம் எம்மாங்கிறதுக்கப்புறம் அழுக ஆரம்பிச்சிட்டேன். இந்த கிளிக்லாம் எப்போ வீடியோ ரெக்கார்ட் ஆச்சுன்னு தெரில, ஃபைனலாக பார்த்து தான் ஆஃப் பண்ணேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வெளியே உட்காந்து உட்காந்துட்டு அப்படியே கா வெயிலும் அடிக்குது, பட் நம்ம நிழல்ல உட்காந்துட்டு இது பண்ணியிருந்தேன். ஓகே, வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாமா? இதுக்கப்புறம் கிளிக்ஸ் எடுத்தேன் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் விலாகில் வந்து அப்லோட் பண்ணுறேன். என்னோடய விலாக்ஸு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. Thank you.